மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இப்போ vietnam இல் கூவே என்ற இடத்துல ரெண்டாவது நாளில் இருக்கோம். இதுதான் எங்களோட கடைசி நாள் கூவே இடத்துல. அதுக்கப்புறம் நாம் தனாங் அந்த இடத்துக்கு போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கூவையில் இருக்கிற எல்லா இடமுமே சுற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுவும் ஒரு புத்த கோவில் உண்டு. எனக்கு இந்த கோவிலுக்கு வந்த உடனே கண்ணில் பட்டதே இந்த கடதாசி பூ தான். அவ்வளவு கலர் கலராக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கும். இதை பார்த்தோன்னே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். எங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த கடதாசி பந்தெல்லாம் இருக்கும், பூக்கள் நல்லா பூத்து கொழுங்கும். அதை பார்த்தோன்னே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துட்டு இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம்.
Nguyện thị vô nhân phụng về cầu vô nguyện hương sang tân hạ phụng về cầu siêu tiền tiền nguyện thị áp mức ngày một quả của chương linh liền về gia đình Phật tử.
இந்த கோயில் வந்து ஆரம்ப காலத்தில், அதாவது 16 நூற்றாண்டில் வந்துட்டு சன் டொன் என்று சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் தான் இப்போ இருக்கிற பேரை கொண்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பல விதமான நிகழ்ச்சிகள் நடக்கும், மத சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள். அப்புறம் இங்கே வந்து புத்த குருமார்கள் எல்லாருமே இங்கே தங்கி இருக்கக்கூடிய வசதிகளும் இருக்குது. அதனால் வந்து இது ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கோவிலாக பேசப்பட்டு வருது. கோயிலுக்கு நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு எந்த வித கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, வந்து ஃப்ரீயாக பார்க்கலாம். இந்த கூவை இடத்துல வந்துட்டு நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இங்கே வந்து கோட்டைகள், பழைய காலத்து அரச கோட்டைகள், பழைய இடத்து பகோதா அதில் தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி. இப்போ நாங்கள் வந்திருக்கிற ஒரு இடம் வந்து அந்த காலத்து பழமை மிக்க ஒரு கோவில் தான். இப்போ நாங்கள் வந்திருக்கிற கோயில் வந்து குவாக் பகோதான்னு சொல்லக்கூடிய 17 நூற்றாண்டு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் தான். இந்த கோயிலை நாங்கள் பார்க்கக்கூடிய நல்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், பழமை வாய்ந்த, அதாவது 19 கோபுர கல்லறைகள், நினைவு காணக்கூடிய கல்லறைகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதில் நாங்கள் இப்போ பார்க்குற ஒரு கல்லறை இது. ஒவ்வொரு கல்லறையும் ஒவ்வொரு ஆக்களின் பெயர் கொண்டு இருக்குது. அதாவது முதலாவது கல்லறை வந்து ஜீனான் என்று சொல்லப்படுது. மற்ற ஒரு கல்லறை வந்து தாய்லாந்து நாட்டில் இருக்கிற ஷீ. அப்படி ஒவ்வொரு கல்லறைக்கும் ஒவ்வொரு ஆக்களோட நினைவு சார்ந்த இதுகள் இருக்குது.
இது வந்து பெரும்பாலும் சுற்றுலா தலமாக விளங்குறதில்லை. ஆனால் என்ன சுற்றுலா தலமாக இருக்குமென்னு பார்த்தா வந்து இங்கே வந்து அந்த அதோட கட்டிடங்கள் அமைக்கப்பட்ட விதங்களை பார்க்குறதுக்கு பல ஆர்கிடெக்டாக்கள் வந்து பார்ப்பாங்கன்னு கூறப்படுது. இந்த இடமே அந்த நாச்சாரம் வீட்டு வடிவத்தில் தான் இந்த இடம் இருக்குது. இங்கே வந்து புத்த குருமார்கள் வசித்து வர்றாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பெரும்பாலும் இந்த கோட்டைகள், அரசமார்கள் வாழ்ந்த டெம்பிள் அதில் தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏன் நான் இங்கே போகிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொன்னால் வந்து எனக்கு அந்த கட்டிடங்கள், பழைய காலத்து கட்டிடங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப விருப்பம். அந்த கட்டிடத்தில் போய் நிற்கும் போது நான் யோசித்து பார்ப்பேன், 17ஆம் நூற்றாண்டு 16ஆம் நூற்றாண்டில் வந்துட்டு கட்டும்போது எப்படி கட்டியிருப்பாங்க, இப்போ இருக்கிற வசதிக்கு வந்து அந்த காலத்தில் இருந்திருக்குமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருப்பாங்கன்னு சொல்லி அதை நான் பெருமையாக பிரமித்து பார்க்குறது தான். அதனால் எனக்கு இப்படியான கோட்டைகள், இப்படியான பழமை வாய்ந்த இடங்கள் போய் பார்க்குறதுக்கு ரொம்ப விருப்பம்.
என்னது?
இப்போ நாங்கள் பார்க்க வந்த இடம் வந்து லாங் டாங் கான்னு சொல்லப்படுற ஒரு அரசர் வாழ்ந்த ஒரு இடம் தான் பார்க்க வந்திருக்கோம். இவங்க தான் வரலைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் மட்டும்தான் உள்ளே போக போகிறோம். இதுக்கு வந்து கட்டணம் செலுத்தணும் 1,00,000 தாங். ஸோ நான் மட்டும் போய் பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு.
Thank you.
குவையில் வந்து 7 மவுஸ்லேயும் இருக்குது இதே மாதிரி. அதில் ஒன்று தான் இந்த மவுஸ்லேயும். இங்கே வந்து பழைய காலத்து அரசர் வாழ்ந்ததாகவும் அவர் கட்டின கோயில்கள் இங்கே இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோயில்கள் எல்லாமே வந்து நல்ல கட்டட நிபுணர் அந்த எப்படி கட்டி இருக்கிறதுன்னு பார்க்குறதுக்காக பெரும்பாலான ஆட்கள் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு வரும்போது ஃபுல்லாக மரங்கள் தான் இருக்குது, சில்லுன்னு இருக்குது. இன்றைக்கி அவ்வளோ வெயில் கிடையாது, ரொம்ப இதமான வெதராக இருக்குது. இங்காலேயும் ஒரு கோயில் இருக்குது, அது அப்புறம் நாங்கள் போய் பார்ப்போம். இப்போ இதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கால போகலாம். இந்த இடத்துல வந்து அரசர் நகுஜன் என்று சொல்லப்படுறவர் இந்த இடத்துல வாழ்ந்ததாகவும் அவரால் கட்டப்பட்ட மவுஸ்லேயும் தான் இது என்று கூறப்பட்டு வருது. இந்த இடத்துக்கு வந்தோன்னே யாருமே இல்லையா, பார்க்கும்போது அது கட்டிடங்கள் நல்லா இருக்குது, அது எப்படி கட்டியிருக்காங்கன்னு அதிசயமாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப அந்த அமைதி வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது எனக்கு. பார்த்தீங்களா, நான் பேசாட்டி எவ்வளவு அமைதியான ஒரு ரூம். இங்கே யாருமே வரல, நான் தனியாக தான் இருக்கேன். ஓ சாரி, நான் மட்டும் இல்லை, மசுக்குட்டியும் இருக்குது என் கூட. சரி வாங்க, நாங்கள் அடுத்த கோயிலுக்கு போவோம். இங்கேயும் தான் சரியான அமைதியாக இருக்குது. என்னடா எந்த சனம் நடமாட்டம் எதுவுமே இல்லை. அதுவும் என்னோடய ஹஸ்பண்டும் என் கூட வரலையா. அவருக்கு என்னென்னு சொன்னால், நாம் ரொம்ப அரசு மாட்டு கோட்டைகள் பகோதெல்லாம் பார்த்துட்டோம். அவங்களுக்கு பார்த்து பார்த்து அது போர் அடிச்சு போச்சு. ஸோ நான் வந்து பார்க்கணுன்ற ஒரு ஆசை எனக்கு இருக்குது. இங்கே வந்து பார்த்தா இந்த பில்டிங் கொஞ்சம் கலராக இருக்குது. இது கோவில். கோவிலில் இங்கே இந்த குழிக்குள்ளெல்லாம் வந்து நெருப்பு கொளுத்தி இருக்காங்க. பூசை நடக்கும்போது நெருப்பு கொளுத்துவாங்க போல இருக்குது. தீ வச்சு கும்பிட்றது. ஸோ எனக்கு எப்படா நான் இந்த இடத்த விட்டு போவேன்னு தான் இருக்கேன். ஏன்னா அவ்வளவு அமைதி. சில சமயம் அமைதியும் பயம் வரும், பயத்தை கொண்டு வரும்னு சொல்கிறது சரிதான் போல். ஆனால் இந்த இதில் பாருங்கள், அந்த கதைகளோட இதெல்லாமே இதில் போட்டிருக்கு. அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வடிவமைச்சிருக்காங்கல்ல. இந்த இடத்துக்கு 1,00,000 தொங் கொடுத்து வந்து பார்க்குறதுல ஓகேவான்னு கேட்டால், அந்த என்ன சொல்கிறது, அரசுமார் வாழ்ந்த இடங்கள் போய் பார்க்குறோம் என்று தோன்றவங்களுக்கு இந்த இடம் பார்க்குறதுக்கு ஓகே. மற்றும்படி அவளத்துக்கு பெருசாக பார்க்கக்கூடிய இடம் இல்லை. நாங்கள் முதல் போன இடத்துக்கு பக்கத்தில் தான் இந்த லாங் டூ துக்கன்ற இடம் இருக்குது. இதுவும் அந்த அரசன்மார் வாழ்ந்த இடங்கள் தான். அந்த அரசர் நாகூஜன் என்றவரோட அந்த பக்கத்தில் தான். ரொம்ப தூரம் நாங்கள் ஓடல, பைக்கில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஓடி இருப்போம்னு நினைக்கிறேன். அதே இடம்தான் இதுவும். இதுக்கும் கட்டணம் கட்டித்தான் வந்தோம். இது வந்து 2 லட்சம் தொங்க ஒரு ஆளுக்கு.
இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இதில் பழைய காலத்து கட்டிடங்கள் எல்லாமே வந்து இந்த இடிஞ்ச மாதிரியே இருக்குது. அதை வந்து புதுப்பித்து எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அங்கங்கே இடிஞ்ச கட்டிடங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பச்சை பசேல்னு இருக்குது. ஆனால் நாங்கள் முதல் போன மவுஸ்லேயமை விட இந்த இடத்துல வந்து டூரிஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படியே வெளியே வந்தால் இந்த இடத்தை சுற்றி இருக்கிற ஒரு குளம் ஒன்று இருக்குது. இது குளமா கேணியா என்னென்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இந்த இடத்தை சுற்றி இப்படி ஒரு தண்ணி குளம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துல மட்டும் நல்ல கலர்ஃபுல்லாக நல்ல கோல்ட் ஃபிஷ் எல்லாம் இருக்குது. பெரிய பெரிய ஃபிஷ். இதில் வந்து காலுக்கு மசாஜ் எடுக்கலாம்னு நினைக்கிறேன், ஃபிஷ் மசாஜ். இன்றைக்கி கொஞ்சம் குளிராக இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிற இந்த இடம் வந்து நகுஜன் வம்சம், அந்த வம்சாவளி வந்து கட்டிய ஒரு அழகான கட்டிடக்கடவையில் வாழ்ந்த ஒரு இடமாக தான் இந்த இடத்தை கருதப்படுது. அதனால தான் டூரிஸ்டாக்களும் அதிகமாக வரக்கூடிய ஒரு இடமா இருக்குது இந்த கூவே நாட்டில் இடத்துல. மற்றது வந்து இந்த கிங், இங்கே வந்து கிங் டூ டாக்கன் அவர் தான் நீண்ட காலமாக அரச பணி புரிந்தவராகவும் அவர் ஓய்வு பெற்ற இடமாகவும், அதாவது வந்து அவரோட சமாதி இங்கே இருக்கிறதாகவும் கூறப்பட்டு வருது. இப்போ நாங்கள் நிற்கிற மவுஸ்லியம் வந்து சுய ஜெர்மன் மன்னரின் கல்லறையாக சொல்லப்படுது. இது வந்து 1864ஆம் ஆண்டு பல வீரர்களின் பங்கேற்பு கொண்டு இது நிறுவப்பட்டதாக கூறப்பட்டு வருது. இங்கே பார்த்தா எல்லா ஒரு ஒரு இடங்கள்லையும் வந்துட்டு <laughs> ஒவ்வொரு இடங்களும் வந்துட்டு அவங்க நினைவு கூறும் கல்லறைகள் தான் இதில் இருக்குது. ஸோ இதுவும் இன்னொரு கல்லறை. இந்த இடத்துல பார்க்கக்கூடியது இந்த கலர்ஃபுல்லாக இருக்கிற இந்த கட்டிடக்கலையை தான் நாம் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. யாராச்சும் கட்டிடக்கலை நிபுணர்கள் யாராச்சும் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். அந்த காலத்து கட்டிடக்கலைகள் எப்படி இருந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு இடம். நாங்கள் வந்து இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வேறு இடத்துக்கு போகும்போது நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். ஏன்னா இது பார்க்குறப்போ எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ நாங்கள் பார்க்க வந்திருக்கிற இடம் வந்து இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பர்ஃப்யூம் ரிவர் தான் இருக்குது. இதில் வந்து படகுல ஓடுற வசதியும் இருக்குது. இன்றைக்கி படகுல ஓடுறதுக்கு அவளுக்கு வெதர் அவ்வளோ நல்லதாக இல்லை, குளிர்மையாக இருக்குது. அப்புறம் எங்களுக்கு படகுல போகிறதுக்கு டைமும் அவ்வளோ இல்லை, நம்ம நைட்டு மற்ற இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. இந்த தியாமு பகோதயம் வந்து பழங்காலத்து பிரசித்தி பெற்ற ஒரு பகோதையாக தான் கருதப்படுது. இதில் வந்து பெரும்பாலும் நாட்கள் வரக்கூடிய காரணம் வந்து பார்க்குற இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பர்ஃப்யூம் ரிவராக இருக்கட்டும், மற்றது அங்கால இருக்கிற சிட்டி எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறபடியாக இங்கே வந்து பெரும்பாலான டூரிஸ்டாக்கள் வந்துட்டு இருக்காங்க. இந்த பகோதைக்கு பின்னால் வந்து டெம்பிள் இருக்குது.
இது என்ன பழம் என்ன மரம்னு யாருக்காச்சும் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு தெரியலை என்னன்னு சொல்லி. இதுலேயும் இன்னொரு சின்ன பகோதா இருக்குது. இதையும் சுற்றி பார்த்துட்டு சின்ன குழந்தைங்க ஓடி பிடிச்சி விளையாடிட்டுருக்காங்க. ஸோ மறைஞ்சி ஒளிஞ்சிருந்து. இந்த இடமே ரொம்ப நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு இடமா இருக்குது இந்த இடம். இந்த பகோத கட்டுறதுக்குள்ளே பார்க்கும்போது ஒரு ஆமை தான் நிற்கிது. எல்லோரும் அந்த ஆமையை தான் கும்பிட்றாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னு சொன்னால், எங்கள்ட பழமொழியில் சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்ட்டு. ஆனால் இங்கே வந்து ஆமையை கும்பிட்றாங்க. நாம் வந்து எல்லாத்தையுமே தப்பாக தான் புரிஞ்சு வச்சுக்கிறோம் இல்லையா? இதுலேயே நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்றா அதுக்கு அர்த்தம் வந்து 4 ஆமை இருக்குது. அதாவது கல்லாமை, பொறாமை, இயலாமை, முயலாமை. இந்த 4 ஆமையும் ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா அந்த வீடு விளங்காதுன்றது தான் அர்த்தம். ஆனால் நாங்கள் அதை மறந்து ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு அந்த ஆமை கோயிலுக்குள்ளே இருக்கிற கும்புறதை பார்த்தோன்னே எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன், பகிர்ந்துக்கிட்டேன்.
Mangustan.
பக்கத்தில் பழக்கடைகள் எல்லாம் இருந்துச்சு. எங்களுக்கு தேவையான பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. நீங்கள் முதல் அந்த ஷீஃப் அந்த படகுல ஓடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் இந்த பர்ஃப்யூம் ரிவரை தான் சுற்றி வருவீங்க. இது மணத்தல கணக்காக இதில் ஓடக்கூடிய வசதி இருக்குது. யாராச்சும் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், பட் எங்களுக்கு டைம் இல்லாதபடியாக நாங்கள் அது பண்ணலை. வந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த படகுல போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நாங்கள் பைக்கில் சுற்றிட்டு திரியிறோம். நாங்கள் இப்போது எங்களுக்கு கொஞ்சம் டைம் தான் இருக்குது. நாங்கள் காலையிலேருந்து எல்லாருமே சுற்றிட்டுருக்கோம். நாங்கள் இன்னுமே சாப்பிடலை. ஸோ இப்போ மணி கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் 3:30 ஆச்சு. எங்கேயாச்சும் போயிட்டு லன்ச் சாப்பிட்டு அப்புறம் நாங்கள் பைக்கை கொண்டே கொடுக்கணும்.
இப்படி டிராஃபிக்ல ஓடி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றாலும் செம்மையா சூப்பரா பைக் ஓட்டு. ஹாய். நாங்கள் வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பப்பாயா சலாட். இது பப்பாளி காய் சலாட், அதோட கேரட் இருக்குது. இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சலாட் ஆகிடுச்சிங்க. அதோடு சேர்த்து புதுசாக இதுவும் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு, இது வாழை இலைக்குள்ளே வந்து அரிசி மாவில் செஞ்ச ஒரு சாப்பாடு. இதுக்கு மேலே வந்து இறைச்சி தூள் இருக்குது. அதுக்கு மேலே வந்து இப்போ நான் ஃபிஷ் சோஸ் தந்திருக்காங்க. அதை அதுக்கு மேலே போட்டுட்டு அப்படியே அதை ரோல் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இது வந்து டம்ப்ளிங் போல் வாழை இலையில சுற்றிட்டு அதை ஸ்டீம் பண்ணியிருக்காங்க. அது அப்படியே வாழை இலையில ஒட்டிகிட்டு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இனி பைக்கை கொண்டு கொடுத்துட்டு பஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்.
Bon appetit.
நாங்கள் இப்போ கூவையில் இருக்கிற பஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். நாங்கள் இப்போ தனாங்குக்கு போகிற பஸ்ஸுக்கு தான் வந்திருக்கோம்.
சீட்ஸ் எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். நாம இப்படி உட்காந்துருக்கோம். 2 லட்சம்.
Ăn được mà ăn thì cái số thì điện thoại chị nói chị mất rồi.
So நாங்கள் இப்போ தனங் வந்தாச்சு. Welcome to Da Nang.
Đường mô đi xe còn mấy chứ mấy có xuống là người vô Phật sư với mấy 11 mấy chục mấy xe còn 10 người đấy được ngay chỗ năm đứa rồi
Back எடுத்தாங்க.
Hello. Grab car.
Yeah.
Okay. Grab xem xem.
What?
Grab car. Hai anh em mà hai anh em. Chạy về cái đường tử. Mà lâu lắm đủ đào tiền.
Wait, wait. It's, yeah, it is one. எல்லாம் எடுத்தாச்சா?
இதுதான் தனங்கோட பஸ் ஸ்டேஷன். நாங்கள் இப்போ அதை விட்டு வெளியே வந்தாச்சு. இனி பார்க்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே தனங்கிலேருந்து தான் உங்களுக்கு வரும். அந்த வீடியோஸ் மறக்காமல் பார்க்கணுன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் அதில் போயிட்டு ஒரு கார் எடுத்துகிட்டு ஹோட்டலுக்கு போக போகிறோம்.
தனாங் வந்திருக்கோம், ஹோட்டலுக்கு போயிட்டு இருக்கோம். பஸ்ஸில் வந்தாங்க. ஸோ 2 நாள் தனாங்கில் இருந்துட்டு அப்புறம் எங்கே போகிறோம்?
இந்த vietnam உக்கு என்னென்ன இடங்கள் பார்க்கணும்னு எல்லாமே நான் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நான் ரொம்ப ஆர்வமாக வந்த சிட்டி இந்த தனாங் தான். ஸோ தனாங் அப்புறம் Ho Chi Minh city. So இங்கே வந்து கணக்கு பார்க்கக்கூடிய பல விதமான இடங்கள் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன், வரும். ஸோ நீங்கள் அது தவறாமல் பார்க்கணுன்னு சொன்னால் நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க தெரிஞ்சவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.